அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சார் வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு திறமை இருந்தும் ஜெயிக்க முடியறதில்ல, அடிக்கடி வாழ்க்கையில் தடைகள் வந்துடுது. அப்போது நாம் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா கூட நம்மளால் சந்தோஷமாக வாழ முடியறதில்ல. அப்போ நாம் இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லி யார் தீர்மானிக்கிறா? கடவுளா? கடவுள் எழுதிய அந்த தலைவிதியா? இல்லை நாம் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு நம்மளோட மனம்தான் காரணமா? நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் காரணமா? இது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என் வாழ்க்கை மாறணும்னா எனக்கு மேலே ஒரு உயரிய சக்தி இருக்கா, அது மனசு வைக்கணுமா? அது மனசு வச்சு அருள் புரிஞ்சுதுன்னா மட்டும்தான் என் வாழ்க்கையில் மாற்றமே வருமா? நானாக எதுவும் மாற்றிட முடியாதா அப்படின்லாம் அவங்க கேட்குறாங்க. இதற்கு பொதுவாக சமூகத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், நீ செய்த போன ஜென்மத்து பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் இந்த பிறவி என்பது உனக்கு கிடைத்திருக்கிறது. அப்போ போன ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியம் செஞ்சியோ அதற்கேற்றவாறு விதி என்பது எழுதப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் செய்ய முடியாது. ஆண்டவன் எழுதி ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து இதுதான் உன் வாழ்க்கைன்னு அனுப்பிச்சிட்டான் பூமிக்கு. இப்போது நீ வந்து சாமி கும்பிட்டாலும் சரி, பரிகாரம் பண்ணாலும் சரி, ஜோசியம் பார்த்தாலும் சரி, இதெல்லாம் ஒரு ஆறுதலுக்கு பண்ணிக்கலாம் முடிய. ஆனால் அதில் எந்த விதமான மாற்றமும் நடக்காது. சும்மா ஒரு ஆறுதலுக்கு தான். ஆனால் என்ன விதியோ அதன்படி தான் நடக்கும். நீ என்ன துள்ளினாலும் உன் எழுதப்பட்டது எதுவோ அதன்படி தான் நடக்கும். கர்ம வினைக்கு பலம் ஜாஸ்தி, கர்மாக்கள் வழிவிட வேண்டும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு 15% மட்டுமே உண்மையுள்ளது அப்படின்னு என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்கிறாங்க. இது அனைத்துமே நேரத்திற்குட்பட்டு பூமியில் நாம் வந்து ஒரு மனிதனாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நேரம் தூரம்ன்ற பரிமாணத்திற்குள்ள இந்த பூமி ஏற்படுத்தக்கூடிய மாயையிலிருந்து பிறந்த கான்செப்ட்ஸ் தான் இதுன்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய புரிதல் மக்களுக்கு தேவை. இந்த நம்பிக்கைகள் வந்து உங்களை வளப்படுத்தாது, மாறாக உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை தான் ஏற்படுத்தும். ஒருத்த உயர்ந்தவன், தாழ்ந்தவன், பணக்காரன், ஏழை அப்படின்னு சொல்லி. இப்போது இந்த பூர்வ ஜென்ம பரிதான் வந்து வாழ்க்கை அமையுதுன்னே வச்சுக்குவோம். இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி, இந்த பூமியில் இப்போ தான் முதல் முதல்ல பிறக்கிறீங்க, அப்போ நீங்கள் எப்படி பிறப்பீங்க? கோடீஸ்வரராக பிறந்துருவீங்களா? இல்லை சாமானியனாக பிறப்பீங்களா? மிடில் கிளாஸாவா, ஏழையாக பிறப்பீங்களா? நீங்கள் தான் போன ஜென்மத்தில் செய்த பாவம் எதுவுமே இல்லையே, அதே சமயத்தில் புண்ணியமும் எதுவும் இல்லையே. ரெண்டாவது கேள்வி, இப்போ தான் சொல்லுவாங்க, உங்களுக்கு முக்தி வேணும்னு சொன்னால் நீங்கள் பாவம் செய்தாலும் சரி புண்ணியம் செய்தாலும் ரெண்டும் கரைஞ்சதுனா தான் உங்களுக்கு முக்தின்னு. அப்போது இந்த ஜென்மத்தில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், போன ஜென்மத்துக்கு உண்டான பாவத்துக்கு உண்டான தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், சரி, அப்போ இந்த ஜென்மத்தில் நான் நல்லதே பண்ணக்கூடாதா? ஒருத்தன் அடிபட்டு உளுந்து கிடக்குறான், ஐயோ உன்னையெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணிட்டேன்னா எனக்கு புண்ணியம் சேர்ந்துடும், புண்ணியம் சேர்ந்தால் எனக்கு முக்தி கிடைக்காது, அதனால் நான் எதையுமே பண்ண மாட்டேன்னு சொல்கிறது. அப்போ வாழ்க்கை எப்படி வாழ்கிறது? தப்பும் செய்யக்கூடாது, ரைட், ஓகே. நல்லதும் செய்யக்கூடாதுன்னா எப்படி இருக்கணும்? கண்டு காணாமல் ஒரு சுயநலத்தோட கம்முன்னு தியானம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு போயிடணுமா? அப்போ வாழ்க்கையில் வந்து இந்த பூமியில் வந்து பரிணாம வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் எங்கே நடக்கும்?
ஒரு ஆஸ்பத்திரிக்கு அட்மிட் பண்ண போகிறாங்க ஒரு பிரசவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைய. அந்த அந்த பொம்பளைக்கு வந்து விதி இருந்ததுன்னு சொன்னால் குழந்தை பிறந்துட்டு போகுது. அப்புறம் டாக்டர் எதுக்கு? நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அவங்க கர்ம வினை நமக்கு வந்துடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க சில பேர். அப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா டாக்டர் உங்களுக்கு வைத்தியம் பண்ணக்கூடாதா? வைத்தியம் பண்ணால் அவருக்கு கர்ம வினை வந்துருமா? இதெல்லாம் என்ன மாதிரியான கான்செப்ட்ஸ்? இதெல்லாம் வந்து மனதில் குழப்பங்களையும் அறியாமையை மட்டுமே உருவாக்கக்கூடிய கான்செப்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்பத்தான் உங்கள் வாழ்க்கை இந்த வாழ்க்கை அமைகிறது அப்படின்றதுலேயே திருத்தங்களும் மாறுதல்களும் தேவை. ஆன்மாக்கு அப்படி ஒரு நிர்பந்தம் கிடையாது. இதுக்குள்ள ஆழமாக போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ள நிறைய பாசிட்டிவான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது தெளிவின் வழியால். இந்த சேனல் என்பது இன்னும் வளர வேண்டும், நிறைய மக்களை சென்றடைய வேண்டும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த சேனல் வளர வேண்டும் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய உள்ளார்ந்த விருப்பமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலாம். கீழே தெளிவின் வழி அப்படின்ற பேருக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். மாதந்தோறும் 50 ரூபாயிலிருந்து நீங்கள் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். இல்லைன்னா என்னுடைய ஜிபே நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுடைய சௌகரியத்திற்கேற்ப. நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்கள் மாற்றத்திலிருந்தே தரலாம். சரிங்களா? இப்போது ஒரு போன ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்பத்தான் வந்து நீங்கள் இந்த பிறப்பை எடுக்கிறீர்கள். அந்த பிறப்பை எடுக்கிறதே என்னன்னு சொன்னால் அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு தான் அப்படிங்கிறதுல புரிதல் தேவை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துங்க, நம்ம ஊரில் இல்லாத ஒரு ஆன்மீகம், ஆழமான ஆன்மீகம் என்னென்னா, நீங்கள் இப்போ மனுஷனாக நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன், என்னோடய வயது 40ன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் நிறைய தவறுகள் செஞ்சுருக்கிறேன். இப்போ திடீர்னு விபத்தில் இறந்துட்டேன். அதாவது விதிக்குள்ளேயே நான் விபத்தில் இறக்க வேண்டும் அப்படின்றதும் இருக்குது, பூர்ண ஆயுளும் இருக்குது. ஏன்னா உங்கள் விதி என்பது வந்து ஒரு ஒற்றைச்சாலை அல்ல, உள்ளுக்குள்ளே நிறைய உபவிதிகள் உண்டு, நிறைய பேரலல் ரியாலிட்டிஸ் இருக்குது. அப்போது ஒரு இணை நிஜத்தில் நான் விபத்தில் அடிபட வேண்டும் அப்படின்னும், ஆனால் பூர்ண ஆயுள்ன்றது இன்னும் இருக்குது அப்படின்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய ஆன்மா எனக்கு மீண்டும் வாய்ப்பை தரும், இந்த வாழ்க்கையை மீண்டும் தொடர விரும்புகிறாயா இல்லையான்னு. இது நம் ஆன்மீகத்தில் சொல்லப்படுவதில்லை. நிறைய பேர் மோர் தென் ஒன்ஸ் நீங்கள் இறந்துருக்கிறீங்க, மீண்டும் உங்களுக்கு வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது, இந்த வாழ்க்கையை நீங்கள் மறுபடியும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போது நீங்கள் தவறு செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால், ஒருத்தன் வந்து ரவுடியாக இருப்பான், அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகி உயிருக்கு போராடுறதுலேருந்து வந்து அதுக்கப்புறம் திருந்தி வாழ்வான். அப்படிங்கும்போது அவனோட வினைகளை அவனே சமன் செய்யும் சக்தி, அந்த ஒரு வாய்ப்பை அந்த ஆன்மா கொடுத்திருக்கிறது. அப்போது நீங்கள் பண்ண தவறுகளுக்கு வந்து இந்த ஜென்மத்திலேயே நீங்கள் பிராயச்சித்தம் தேட முடியும். நீங்கள் நல்லவராக மாறணும். இப்போ நீங்கள் உங்களுக்கு அடிபடவே தேவையில்லை, நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன்னு உணர்ந்துட்டீங்க, இந்த தப்பை நான் செய்ய போகிறதில்லைன்னு உணர்ந்துட்டீங்க. நீங்கள் உங்களுடைய சமநிலைப்படுத்தும் சக்தி என்பது ஆட்டோமேட்டிக்காக நடந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ இப்போ பண்ண பாவமெல்லாம் தேக்கி வச்சுட்டு இன்னொரு பிறப்பு எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டாவது, இந்த பிறப்பை நீங்கள் வாழ்ந்து முடித்து விட்டீர்கள், இந்த பிறப்பில் நிறைய தவறு பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் மீண்டும் இதே பிறப்பை நீங்கள் பிறக்க முடியும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய விதி நிர்ணயங்கள் அப்படிங்கிறது எப்படின்னு சொன்னால், ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணப்பட்ட எல்லா நிகழ்வுகளும் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு பிரபஞ்சத்தில். ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்படி ஃபிலிம் ரோலில் வந்து டிவிடியில் படம் பதிவு பண்ணப்பட்டிருக்கு இல்லையா, அந்த மாதிரி நிகழ்வுகள்.
அப்போது மீண்டும் இதே பிறப்பை எடுத்து நீங்கள் வேறு சாய்ஸஸை நீங்கள் எடுத்தீங்க, தவறு பண்ணாத முடிவுகளை நீங்கள் எடுக்கின்றீர்கள்னா அப்படியே நீங்கள் சமநிலைப்படுத்திக்கலாம். ஆனால் பிறந்து தான் ஆகணுமா அப்படின்னா, பிறக்காமல் நீங்கள் ஒரு ஆத்ம சக்தியாக இருந்து, அதாவது ஒரு தெய்வம் போல் இருந்து மற்றவர்களுக்கு உதவி செய்தோ இல்லை மற்ற வழிகளிலும் நீங்கள் சமநிலைப்படுத்திக் கொள்ள முடியும். இல்லை மனுஷனாவே தான் பிறந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு இதுவும் கிடையாது. வேறு ஜீவராசிகளாக பிறக்கலாம். பூமியிலே தான் பிறந்தாகணுன்ற அவசியம் கிடையாது. மற்ற பிளேன்ஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குது, மற்ற டைமென்ஷன்ஸ் இருக்குது. அந்த எக்ஸ்ப்ளோரேஷன்ஸில் மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய இம்பேலன்சஸை சமநிலைப்படுத்திக்கலாம். அப்போது நீங்கள் இந்த பிறப்பு இறப்புன்ற ஒரு சக்கரத்திற்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற ஆன்மீகம் என்பது வந்து இல்லை, அது ஒரு மாயை. அப்படி எந்த விதமான நிர்பந்தமும் கிடையாது. ஆன்மா இந்த பூமியில் வாழுதுன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக செய்கின்ற செயலுக்கு விளைவுன்றது நிச்சயம் உண்டு. Because what you put out is what you get back. அப்போது அந்த விளைவு என்பது உங்களோட எனர்ஜி உங்கள்கிட்ட தான் இருக்கும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் சமநிலைப்படுத்துவதற்கு ஆன்மா மீண்டும் ஒரு மனுஷனாக பிறந்து அந்த துன்பத்தை அனுபவித்து அதற்கப்புறம் தான் அது வந்து முக்தி அடைய முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? இன்ஃபேக்ட் நீங்கள் நேரத்திற்குட்பட்ட மனிதனாக இருக்கிறீங்க. ஆன்மாக்கு நேரம் கிடையாது. ஆன்மா என்பது ஆத்ம தளத்தில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு எந்த பிறவிகளும் கிடையாது. அதுக்கு பிறப்பே கிடையாது. பிறப்பு இறப்பு அற்றது ஆன்மா. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் நான் இந்த ஜென்மத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்கிற அந்த நினப்பை நீங்கள் எடுத்துருங்கன்ற நான். ஏன்னா எனக்கு பாவம் இருக்குது, நான் செய்த வினைகள் இருக்குது, அதுதான் என்னை கட்டுப்படுத்திட்டு இருக்குது. நீங்கள் நம்புனீங்கன்னா இந்த பூமியோட தன்மை என்னன்னா, நீங்கள் எதை உண்மை, பிரதானமான உண்மை நம்புறீங்களோ அதை பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எனக்கு எவனோ ஒருத்தன் ஏவல் பில்லி சூன்யம் வச்சுட்டான், எனக்கு ஏற்கனவே செஞ்ச பாவம் இருக்குதுன்னு சொன்னால் அதற்கேற்ற சூழ்நிலைகளை மட்டுமே ஈர்ப்பு விதியாக நீங்கள் இருத்துக்கிட்டே இருப்பீங்க. You have to break this chain. முதல்ல இந்த தொடர்ச்சியை நீங்கள் துண்டிக்க வேண்டும். விதியை பற்றி நான் உங்களுக்கு எளிமையாக சொல்லிக் கொடுக்குறேன். இப்போது ஒரு புளி சாதம் இருக்குது, தயிர் சாதம் இருக்குது, தேங்காய் சாதம் இருக்குது, எலுமிச்சம்பழம் சாதம் இருக்குது, ஒரு லட்டு இருக்குது. இந்த 5 ஐட்டம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க. அது ரொம்ப சாதாரண ஹோட்டலு. வாயில் வைக்க முடியல தயிர் சாதத்தை, எலுமிச்சம்பழம் சாதத்தை, எல்லாத்தையுமே வாயில வைக்க முடியல. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டீங்க. இதே தயிர் சாதத்தை, புளி சாதத்தை, எலுமிச்சம்பழம் சாதத்தை வேற ஒரு ஹோட்டலில் ட்ரை பண்ணுறீங்க. சுவை கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அட பரவாயில்லையே, கொஞ்சம் சுவை பெட்டராக இருக்குதே அப்படின்னு. அதே ஐட்டத்தை வீட்டில் சமைச்சு பார்க்குறீங்க, அதை விட கொஞ்சம் சுவை பெட்டராக இருக்குது. அதே தயிர் சாதம், எலுமிச்சம்பழம் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், லட்டு. அடையார் ஆனந்த பவனில் சாப்பிட்டு பார்க்குறீங்க, இதை விட கொஞ்சம் டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்குது. ஒருத்தர் கல்யாணத்துக்கு போயிருக்கீங்க, கல்யாண விருந்தில் இதே 5 ஐட்டத்தை வைக்கிறாங்க, அங்கே சாப்பிட்டு பார்க்குறீங்க, இதை விட சுவை ஜாஸ்தியாக இருக்குது. இதே புளி சாதத்தை திருச்சி ரங்கநாத பெருமாள் கோயிலில் சாப்பிட்றீங்க, இதே தயிர் சாதத்தை கபாலீஸ்வரன் கோயிலில் சாப்பிட்றீங்க, இதே எலுமிச்சம்பழ சாதத்தை பார்த்தசாரதி கோயிலில் சாப்பிட்றீங்க, தூக்கலாக இருக்குது. இதே லட்டை திருப்பதியில் போய் சாப்பிட்றீங்க, அந்த லட்டு பிரமாதமாக இருக்குது.
தயிர் சாதம் ஒன்று தானே. தயிரும் சாப்பாடும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா தயிர் சாதம். அது எப்படி இவ்வளோ டேஸ்ட் வருது? இப்படித்தான் விதி நிர்ணயம் என்று என் உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்கிறாங்க. விதி நிர்ணயத்தில் பிரச்சனை இல்லை. தயிர் சாதம்ன்றது ஒரு ப்ளூ பிரிண்ட். ஆனால் அதற்கு செயல்முறைன்னு நீங்கள் கொடுக்குற விதத்தை மாற்றும் போது எஃபெக்ட் மாறுதா இல்லையா? அது மாதிரி தான் உங்கள் விதி நிர்ணயம். இப்போ என்னன்னா, எல்லாருமே எம்ஜிஆருக்கு எவ்வளோ யோகம் இருந்தது, ரஜினிக்கு எவ்வளோ யோகம் இருக்குது இப்படின்னே கால்குலேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் யோகத்தில் பிறந்தவங்க. எம்ஜிஆர் சோறு இல்லாமல் 40 வருஷம் வாழ்ந்தார். சாப்பாட்டு கஷ்டப்பட்டார். அவரோட மனைவிக்கு, முதல் மனைவிக்கு, if I am not wrong, வைத்தியம் பார்க்கறதுக்கு காசு இல்லாமல் அந்த அம்மா இறந்தே போச்சு. அவரோட வாழ்க்கை என்பது 40 வயதுக்கு மேலே தான் இருக்குது. ரஜினிகாந்தும் என்பது இளமையில் அவருக்கு வந்து அவ்வளோன்னு ஒரு கோடீஸ்வரர் கிடையாது, கஷ்டப்பட்டு தானே வாழ்ந்தார். அப்போது ஒரு மனிதன் தன் முழுமையில் இருக்கும்போது உங்களுக்கு என்னன்னா அவன் யோகத்தில் பிறந்திருக்கிறான்னு தெரியுது. ஆனால் அவன் அந்த ப்ராசஸ் வர்றதுக்கு, அந்த நிலை வருவதற்கு அவன் உழைத்திருப்பான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்போது இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு சொன்னால், உங்கள் விதி நிர்ணயத்திலேயே கோளாறுன்னு நீங்கள் நினைக்கிறதுல தவறு இருக்குது. உங்கள் விதி நிர்ணயத்தில் நீங்கள் நிறைய முடிவுகளை எடுப்பதற்குண்டான வாய்ப்பு உங்கள் விதிக்குள்ளேயே இருக்குது. அதை சரியாக பயன்படுத்துவதற்கு உங்களுடைய மனவளமை தேவை. கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, உன் விதியில் கோளாறு இல்லை, உன் மதியில் தான் நீ திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். அப்போது நான் வந்து பெரிய கோடீஸ்வரனாக பிறந்திருக்கணும்ல, ஏன் வந்து கோடீஸ்வரனாக பிறந்திருக்கலன்னா, உங்கள் விதி நிர்ணயத்திற்கு அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என் அப்பா அம்மா வந்து என்னை படிக்க வைக்கல, என்னை இது பண்ணாங்கன்னா, இதுவும் கூட என்னன்னு சொன்னால் ஒரு சவால் தான். இப்போ நீங்கள் ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறக்கிறீங்கன்னா நீங்கள் அக்ரிமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, இவங்களுக்கு தான் நான் பிறக்க வேண்டும் அப்படிங்கும்போதே அது உங்கள் விதி நிர்ணயம் சார்ந்தது தான். உங்களோட பிறப்பின் நோக்கத்தை தடுக்கிறதுக்கோ உங்கள் மகிழ்ச்சியை தடுக்கிறதுக்கோ நீங்கள் அவங்களோட ஒப்பந்தம் பண்ணிக்கல. உண்மையிலேயே அது தேவையில்லைன்னா அவங்களோட ஒப்பந்தம் பண்ணியிருக்க மாட்டீங்க, வேற ஒரு அம்மா அப்பாவுக்கு தான் பிறப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயம், ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதுக்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுக்க கொடுக்க உங்கள் அப்பா படிக்க வைக்கலைனாலும் உங்கள் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நீங்கள் போவதை யாரும் தடுத்து விட முடியாது. சரி, அப்போ ஏன் என் வாழ்க்கையில் வந்து நிறைய தொடர் தடைகளுக்கு மேலே தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் பூமியில் நீங்கள் மனுஷனாக வாழ்ந்தீங்கன்னு சொன்னாலே இன்பம் துன்பம்ன்ற ரியாலிட்டிக்குள்ளே தான் நீங்கள் வாழ்வீங்க. அப்போது நீங்கள் ஒரு ஆத்மா அப்படிங்கிறது இப்போ ஒரு மனுஷனை வாழ்ந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு அது ஞாபகம் இருக்காது. நீங்கள் ஒரு 100% சக்திங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அப்போது உங்களோட சக்தியை நீங்கள் எவ்வாறு புரிந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொன்னால், சவால்களை எதிர்கொண்டு அதை ஜெயிப்பதின் மூலமாக தான். அப்படிங்கும்போது சில தடைகள் என்பது உங்கள் விதி நிர்ணயத்தில் நீங்கள் வைத்திருப்பீர்கள். அந்த விதி நிர்ணயத்தை எதிர்கொள்ளும் போது, அதை ஜெயிக்கும் போது நீங்கள் யாருன்ற உங்களுடைய ரியலைசேஷன், செல்ஃப் ரியலைசேஷன் நோக்கி போவீங்க. ஆனால் இந்த தடைகளை வந்து நீங்கள் மனதளவில் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இது நான் செய்த பாவத்தினோட விளைவு, இந்த தடைகளை என்ன எதிர்கொள்வது எனக்கு சக்தி கிடையாதுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அந்த தடைகள் உங்களுக்கு பெருசாகவே தெரியும். உங்களோட சக்தி வந்து வீணடிக்கப்படும். அப்போது உங்கள் மன வளமையை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கனாலே போதும். சரி, அப்புறம் ஏன் சில பேர் புகழ் பெறுறாங்க, சில பேர்த்துக்கு புகழே வரமாட்டேங்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் புகழ் பெற வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. உங்கள் விதி நிர்ணயம், நீங்கள் ஒரு அனுபவத்துக்காக இங்கே வர்றீங்க. இந்த பூமியில் நீங்கள் ஒரு சின்ன ஒரு காட்டுவாசியாக பிறந்து அந்த இயற்கையோடு வாழ்ந்து அந்த வாழ்க்கையை மட்டும் நான் வாழ விரும்புகிறேன்னா, நீங்கள் 100 கோடி பேர்த்துக்கு தெரிகிற ஒரு புகழ் பெறும் மனிதராக வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் விதி நிர்ணயத்திற்கு உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ உங்களோட பேஷன் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா, தொடர்ந்து உங்களோட உற்சாகமான நிலையிலிருந்து அதை நர்ச்சர் பண்ணி உங்களோட முழுமையை நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னு சொன்னாலே, யாரால் அங்கீகரிக்கப்பட வேண்டுமோ அவர்களால் அங்கீகரிக்கப்படுவீர்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா என்ன மதிக்கலை, எங்கள் அம்மா என்ன என்கரேஜ் பண்ணல அப்படின்னு. அப்படின்னா என்கரேஜ்மெண்ட் வேற எங்க இருந்து வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் இப்படிப்பட்ட பேரண்ட்ஸே என்கரேஜ் பண்ணிட்டா நீங்கள் இதுலேயே நின்றுவீங்க, உங்கள் விதி நிர்ணயத்தை நோக்கி போக மாட்டீங்க. அப்படிங்கும்போது இங்கே எல்லாமே உங்கள் விதி நிர்ணயத்திற்கேற்ப வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஜோசியர்கிட்ட போகிறீங்க, அவர் சொல்கிறாரு, தம்பி உன் என்ன பண்ணினாலும் உனக்கு 2.5 வருஷத்துக்கு டைம் சரியில்லை, எதுவும் உனக்கு அமையாதுன்னா, கடவுளே வந்து சொன்னாலும் அவனுக்கு நம்பிக்கை வராது. ஏன்னா மனிதர்களுடைய மனம் அவ்வாறு இருக்குது, நெகட்டிவாக இருக்குது. நிறைய பேர் வந்து என்னென்னா, அந்த எப்போ விதி வழிவிடும், எப்போ வந்து கடவுள் வழி விடுவார், கண் திறப்பார், எப்போ நமக்கு ஒரு வாழ்க்கை அமையுன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் அவங்க காத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் தன் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மான்ற ஞாபகத்தில் அவங்க இல்லை. நீங்கள் தான் உங்களோட மகிழ்ச்சியை உருவாக்கணும், நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை உருவாக்கணும். நீங்கள் உங்களுக்குள் மகிழ்ச்சியும் வாழ்க்கையும் உருவாக்க துவங்குனீங்கன்னா உங்களுக்குள்ளேயே நிகழ்ந்து கொண்டிருக்கும் இறை வழிகாட்டுதல் விழித்தெழும். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்குள்ளேயே இறை வழிகாட்டுதல் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. இதில் குழம்ப தேவையில்லை. உங்கள் மனதிற்குன்னு ஒரு அலைவரிசை இருக்குது, அந்த இறை வழிகாட்டுதலுக்குன்னு ஒரு அலைவரிசை இருக்குது. உங்கள் மனம் ஒரு ஹையர் வைப்ரேஷனில் இருந்ததுன்னா, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருந்ததுன்னா, ஒரு உற்சாகமாக ஒரு நிறைவான ஒரு வைப்ரேஷனில் இருந்ததுன்னா, அது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இறை வழிகாட்டுதலோட அலைன்மெண்ட்டுக்கு வந்துடும். ஆனால் அதிலிருந்து குறைஞ்சு நீங்கள் சோகமாக இருக்கிறது, வருத்தத்தில் இருக்கிறது, டல்லாக இருக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணுறது, உற்சாகம் இல்லாத ஒரு விஷயங்களில் ஒரு ஒரு அந்த விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுன்னு பண்ணும்போது இந்த இணைப்புன்றது துண்டிக்கப்பட்டதை போன்ற ஒரு அனுபவத்தை கிரியேட் பண்ணும் இந்த பூமி. உங்களுக்கும் இறைவனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர் எங்கேயோ இருக்கிறார், நீங்கள் எங்கேயோ சாமி கும்பிட்டு இருக்கிறீங்கன்ற மாதிரி தான் காட்டும். ஆனால் உங்கள் இறை வழிகாட்டுதல் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதனோட அலைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தடைகளை எளிதாக எப்படி நீங்கள் வந்து கிராஸ் பண்ணுறதுன்றத வழிகாட்டுதல் அதுவே தரும். அப்போத்தான் உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம்ன்றது கிடைக்கும். மகாலட்சுமி கடாட்சம்னா உங்களோட தேவைகள் எதுவோ அது பூர்த்தியாகும். உங்களுடைய உண்மையான தேவைகள் இந்த கணத்தில் பூர்த்தியாச்சுன்னா அதுக்கு மேலான செல்வம் உங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. Because all your true needs are perfectly met at this moment. Then what else you need other than what you truly need? உங்களுடைய இப்போதைய தேவை, இப்போதைய உண்மையான தேவை எதுவோ அது மீட்டாகும் பட்சத்தில், அது கிடைக்கும் பட்சத்தில், அதற்கு மீறி வேற என்ன உங்களுக்கு வேணும்னு கேட்குறேன். அப்போ 100 கோடி வச்சிருக்கணும், 200 கோடி வச்சிருக்கணுன்றதெல்லாம் மாயை. You are not using your energy properly. நீங்கள் பாசிட்டிவாக இருங்க. எஸ், நிறைய வெல்த் வந்து சேர்றதுன்றது தப்பு கிடையாது. ஆனால் நிறைய வெல்த்தை வந்து சேர்ந்தா தான் நான் யோகாதிபதினு சொல்கிறது தப்பு. அப்போது எந்த நோக்கத்திற்காக வந்தீங்களோ அந்த நோக்கம் இப்போது உங்களை ஞாபகப்படுத்துகிறது, நாம் எதுக்காக வந்தோம் அப்படின்னு. இந்த வீடியோ மூலமாக அதை புரிஞ்சுக்குங்க. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை, அதாவது ஏற்றத்தாழ்வுகளில் பிறந்த இந்த நம்பிக்கைகளை எல்லாம் வச்சு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. அது ஒருபோதும் உங்களுடைய திறமையை நீங்கள் உணர்ந்து கொள்வதற்கு அது உதவி செய்யாது. சரியா? அப்போது என் வாழ்க்கை ஏன் எப்படி இருக்குன்ற கேள்வி இருக்கக்கூடாது. என் வாழ்க்கை இனிமேல் இப்படி இருக்கக்கூடாது, நான் எப்படி வளமோடு அமைக்க வேண்டும் அப்படின்னு முதல்ல நீங்கள் ஒரு உறுதி பூணுங்க.
எந்த மாதிரி வாழ்க்கை வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். எந்த மாதிரி உங்களை நீங்கள் உணர விரும்புகிறீர்கள், நீங்கள் என்ன மாதிரியான ஆள், உங்களுக்கு என்ன பிடிச்ச விஷயம்னு பாருங்கள். செயல் வடிவத்தை இப்போதே கொடுக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு இந்த கணத்தில் எந்த விஷயம் அதிக ஆர்வத்தை உற்சாகத்தை கொடுக்குதோ அதில் மட்டும்தான் கவனம் இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள்லையும் சோகத்தில் இருக்கிறதும் நேரத்தை விரயம் பண்ணுறதுல கவனம் செலுத்திட்டே இருக்கிறீங்களே, அது உங்களுக்கு உதவாதுன்னு சொல்கிறேன். இந்த ஒரு சிம்பிளான மாற்றம். அப்போது நீங்கள் சொல்லுங்கள், போன ஜென்மத்தில் நான் பண்ண பூர்வ ஜென்ம கர்ம வினையில் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்கிறது வந்து உங்கள் பிறப்பின் நோக்கத்தை உணர்வதற்கு அது வழிவகை செய்யுமா? எனக்கு நேரம் சரியில்லை, ஜோசியர் சொல்லிட்டார், யோகம் சரியில்லை, நான் என்ன வேணால் பண்ண முடியாது, அதெல்லாம் கோடீஸ்வரனாகனா அமைப்பு வேணும் அப்படின்னு அந்த நம்பிக்கைகள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பலன் தருமா? இந்த வாழ்க்கையை பற்றி கவலைப்படுறது, விதியை பற்றி கவலைப்படுறது, நேரத்தை பற்றி கவலைப்படுறது, யோகத்தை பற்றி கவலைப்படுறது, வாழ்க்கையில் தடைகள் வருதுன்னு கவலைப்படுறது, எதையும் கவலைப்படாதீர்கள். இது அனைத்தையும் தாண்டக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட இருக்குது. உங்கள் மன வளமை மட்டும் இருந்தால் போதும். உங்களோட பாசிட்டிவ் மைண்ட் செட் உங்களுடைய 100% சக்தியை பயன்படுத்துதுன்னா சுபிட்சம். உங்களோட நெகட்டிவ் மைண்ட் செட் உங்களோட 100% சக்தியை பயன்படுத்துச்சுன்னு சொன்னால் வறுமை. பட் நீங்கள் ஒரு 100% சக்தி வறுமையை உருவாக்கினாலும் வளமையை உருவாக்கினாலும் எதை உருவாக்க வேண்டும் என்ற ஞாபகம் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக கிடச்சிருக்குன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் விநாயகரை போய் கும்பிட்டுருக்கலாம், அம்மனை போய் கும்பிட்டுருக்கலாம், சாய்பாபாவை போய் கும்பிட்டுருக்கலாம், பிரபஞ்சமே எனக்கு வழிவிடுன்னு கும்பிட்டுருக்கலாம். பிரபஞ்சம் கொடுக்கும் பதிலாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். விநாயகர் கொடுக்கும் பதிலாக, சாய்பாபா கொடுக்கும் பதிலாக எடுத்துக்கொள்ளுங்கள். சரியா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பெய்ட் கவுன்சிலிங் செஷன் புக் பண்ணிக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள் அது கட்டணத்துக்குரியது. நீங்கள் எனக்கு ஒரு WhatsAppல் டெக்ஸ்ட் மெசேஜ், ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஆன்மீகம் சம்மந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் என்னிடம் கேட்கலாம். ஆன்மீகத்திற்கு நான் எந்த பிரதிபலனும் பார்ப்பது கிடையாது. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.